வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். மற்றும் ஒரு புது பதிவுல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு சிறப்பு பதிவாக சனி வக்ர நிவர்த்தி, இந்த நவம்பர் மாதம் 16ஆம் தேதி அந்த சனி பகவான் கும்ப ராசியில வக்ர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு திரும்புகிறார். இது நாள் வரைக்கும் பின்னோக்கி நகர்ந்துட்டு இருந்த அந்த சனி பகவான் இப்போ தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறுகிறார். இந்த மாறக்கூடிய அந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரை அந்த கும்ப ராசியிலேயே பயணிச்சிட்டு இருக்கிறாரு இயல்பு நிலையோட. அடுத்து அவர் மீன ராசிக்கு பயணிக்கும் போது அது சனி பெயர்ச்சியாக ஆயிடும். அதனால இது வந்து ஒரு 4.5 மாதங்களுக்கு இந்த சனியினுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் எந்த மாதிரியான ஒரு பலன்களையும் எந்த மாற்றங்களை கொடுக்க போகுது, இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய சில வழிமுறைகள், இது எல்லாத்தையுமே நம்ம இந்த பதிவுல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களும் நீங்க செய்ய வேண்டிய சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா, நிறைய ஆன்மீக வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் போது அந்த ஆன்மீக வழிபாட்டுல நம்ம எந்த அளவுக்கு அதிகமா ஒரு எண்ணங்கள் இருக்குதோ, ஏன்னா ராசிக்கு தான் நம்ம பலன்களை சொல்றோம். அப்படி இருக்கும்போது அந்த ராசின்றது எண்ணம் சார்ந்த பலன்கள் தான், உங்களுடைய சிந்தனை சார்ந்த பலன்கள் தான். அப்படி இருக்கும்போது அந்த சிந்தனைகளை நீங்க ஒரு ஆன்மீக ரீதியாக செல்லும் போது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள், தடைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். சனி வக்ர நிவர்த்தி அடையும் போது உங்களுடைய பிரச்சனைகள் இருந்தும் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் அடுத்து வரக்கூடிய 4.5 மாதங்கள் இருக்க போது. இந்த பதிவினுடைய ஒவ்வொரு பதிவிலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான சில வழிபாட்டு முறைகளையும் சொல்லியிருப்பேன். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. மிகப்பெரிய ஒரு விடுதலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு கடந்த ஒரு 6 மாதமாக நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு மனதாகப்பட்டது. பெரிய பெரிய விஷயங்கள்ல ஒரு முயற்சிகளை செய்து அதுல ஒரு தோல்வியை கண்ட அன்பர்கள் தான் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். ஏன்னா 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவானுடைய வக்ரமாகப்பட்டது உங்களுக்கு நிறைய கடன்களை கொடுத்துருச்சு. அதே சம்பந்தமாக உங்களுக்கு நிறைய வியாதியையும் கொடுத்துருச்சு. ஏன்னா ஒரு விஷயங்களை நீங்க முயற்சி செய்து நீங்க செஞ்சிட்டு இருக்கும் போது அது வேற ஒரு விஷயத்துக்கு திசை திரும்பும் போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு தான் என்ன செய்வதென்று செய்வதறியாது நீங்க திகைப்பான ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், எந்த திசையை நோக்கி நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனக்குழப்பமான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறீங்க. கவலைப்படாதீங்க சிம்மராசி என்பர்களுக்கு. இந்த 4.5 மாதங்கள் உங்களுக்கு ஒரு பொன்னான காலங்கள். ஏன்னா ஏழில் சனி பகவான், ஏழுல சனி பகவான் இருக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தொலை தொடர்பு, ஒரு கம்யூனிகேஷன், ஒரு களத்திரஸ்தானம் அப்படின்ற மாதிரியான நிறைய காரகத்துவங்களுக்கு அந்த சனி பகவான் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஹெல்ப் பண்ண போறாரு. இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பாத்தீங்கன்னா அது சனி பகவானுடைய பார்வையை முக்கியமாக கொண்டு இந்த 4.5 மாதங்கள் செயல்பட போகுது. இந்த காலகட்டத்துல அந்த சனியினுடைய பார்வை தான் முக்கியமாக செயல்பட போகுது. அவருடைய பார்வை பாத்தீங்கன்னா 3, 7, 10 அந்த மூன்றாம் பார்வையாக உங்களுடைய 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அடுத்து 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியையே பார்க்கிறார். அடுத்து 10ஆம் பார்வையாக உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்கிறார். நான் சொன்னேன் இல்லையா, நீங்க 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு வியாதியினாலேயோ இல்ல கடன்னாலேயோ ஏதாவது ஒரு அவஸ்தைய நீங்க பட்டிருப்பீங்க. ஏன்னா நீங்க முயற்சிகள் செய்துட்டு தான் இருக்கிறீங்க. அந்த முயற்சிகள் உங்களுக்கு திசை திரும்பக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எப்படி அப்படி எக்ஸாக்டா சொல்றீங்க மேடம், எங்களுக்கு அப்படிதான் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிம்மராசி என்பவர்களுக்கு, ஏன்னா இந்த கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு அந்த சனி பகவான் வக்ரம் ஆகிறது சில விஷயங்களை நன்மைகளை கொடுத்தாலும் அந்த தசாபுத்தி படி சில நிறைய அன்பர்களுக்கு, சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு தேவையில்லாத சம்பவங்களை கொடுத்திருக்கும். நிறைய பேருக்கு லோன்னால நிறைய பிரச்சனைகள், கிரெடிட் கார்டு, EMI இந்த மாதிரியான சில விஷயங்கள்ல உங்களுக்கு நெருக்கடிகளை கொடுத்திருப்பார். ஏன்னா சில விஷயங்களை நம்ம செய்தாதான் அந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்க வெளிவர முடியும்ன்றது அந்த கிரகங்களுக்கும் நம்ம வழிபடுற தெய்வங்களுக்கும் தெரியும். அதனால சில சின்ன வழியை நீங்க பொறுத்துதான் ஆகணும். எப்படி இந்த குழந்தைங்களுக்கு வேக்சினேஷன் போடும்போது அந்த குழந்தைங்களுக்கு ஜுரம் வரும். அந்த ஜுரம் வந்தாதான் மருந்துல இருக்கக்கூடிய அந்த வலி நிவாரணம்ன்றது கிடைக்கும். அதே சமயத்துல அந்த நோய்களுக்கு எதிரான அந்த ஒரு எதிர்ப்பு சக்தின்றது கிடைக்கும். அதே மாதிரிதான் எல்லாம் சேம் ட்ரீட்மெண்ட் தான். நம்ம சனி பகவான் கொடுக்குற அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாமே குழந்தைகளுக்கு அந்த வேக்சினேஷன் போடுற மாதிரிதான். உங்களுக்கு ஒரு சின்ன வலியை கொடுத்திருப்பாரு. அந்த சின்ன வலியாகப்பட்டது சில விஷயங்களை நீங்க தீர்வுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு நேரமா. இப்போ கடனே எடுத்துக்கோங்க, அந்த கடனுக்கு நெருக்கடி கொடுத்தாதான் அதை தேடி நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். எப்படியாவது இவனுக்கு நம்ம கொடுத்தணும், ஏன்னா அவன் கொடுத்த தொந்தரவு உங்களுக்கு அப்படி அவமானப்படுத்தி இருப்பான், போன் பண்ணி கத்திருப்பான், வீட்டு முன்னாடி நின்னு கட்டிருப்பாங்க, தேவையில்லாத நம்ம வாங்கின கடனோ பாத்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்ச அளவு கடன் தான், நம்ம என்னமோ கொடுக்காமலேயே போயிடுவோம் செத்து போயிடுவோம் அப்படின்ற மாதிரிதான் அவங்க பேசியிருப்பாங்க ஆப்போசிட்ல இருக்கிறவங்க. அந்த அளவிற்கு அந்த கடனை அடைப்பதற்குண்டான முழு வழியையும் உங்களுக்கு அந்த சனி பகவான் வக்கர நிலையிலிருந்து கொடுத்திருப்பார். இப்ப நிவர்த்தி ஆக போறாரு. என்ன செய்ய போறாரு? கண்டிப்பா அந்த கடனை அடைச்சிட போறாரு. அந்த கடனிலிருந்து உங்களுக்கு முழுவதுமான ஒரு நிவாரணம் கொடுக்க போறாரு இந்த சனி பகவான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. அவர் 9ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண வரவுகளை கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போது. அடுத்து உங்க ராசியையே பார்க்கறதுனால சில வேலை இழப்புகள் இருந்தாலும் திரும்பவும் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாகவும் இருக்கும். உங்களுடைய சுயநலத்தை, அதாவது இது நாள் வரைக்கும் பொது நலமாக இருந்திருப்பீங்க. பொது நலமாக இருந்து என்ன பிரயோஜனம்? உங்களுக்காக எதுவுமே நீங்க செஞ்சுக்கல, மத்தவங்களுக்காக செஞ்சு செஞ்சு அவமானங்களையும் அசிங்கங்களையும் தான் சந்திச்சீங்க நீங்க சிம்ம ராசி என்பர்கள். அதனால இப்போ உங்களை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த 4.5 மாதங்கள். அடுத்து 4ஆம் இடத்தை பார்க்க போறார், சுகஸ்தானத்தை பார்க்க போறார். அப்படி இருக்கும்போது வியாதியிலிருந்து நிவாரணம், கடனிலிருந்து நிவாரணம், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய எதிரிகளின் தொந்தரவு, திருஷ்டி கோளாறுகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அந்த மகம் நட்சத்திர அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையவே எப்படி பயணிக்க போறோம், நமக்குன்னு எல்லாமே நடக்குமா, சில நல்ல விஷயங்கள் நடக்குமா, சுப நிகழ்ச்சிகள் நடக்குமா, இப்படி யோசிச்சு யோசிச்சே தன்னுடைய வாழ்க்கையை பாதி பேர் பாதி நாட்களை கடந்திருக்கிறீங்க. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 4.5 மாதங்கள் மிகவும் ஒரு புத்துணர்ச்சியான மாதங்களாக இருக்கும். நீங்க இழந்ததை எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா பூரம் நட்சத்திர அன்பர்கள் சுறுசுறுப்பாக எப்போதுமே செயல்பட்டு, கையில பர்ஸ்ல காசு இல்லைன்னா உங்களுக்கு தூக்கம் வராது. அப்படி இருக்கக்கூடிய இந்த பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய வருமான வளர்ச்சி, பதவி உயர்வு, இப்படி ஒவ்வொரு இடத்துலயும் பாத்தீங்கன்னா உங்களைய ஒரு இது வைக்கக்கூடிய ஒரு ஸ்டாம்ப் அடிச்சுட்டு நீங்க தான் அந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டாம்ப் அடிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த பூர நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து உத்திரம் நட்சத்திர அன்பர்கள். உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் சொல்லவே வேண்டாம், எங்க ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ அதை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள் தான். இது நாள் வரைக்கும் வந்த ஆப்பர்ச்சுனிட்டியில உங்களுக்கு சில இது வாய்ப்புகள் தவற விட்டாலும் இப்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்ல நீங்க தவற விடாம பயணிங்க. கண்டிப்பா அதுல வெற்றின்றது உங்களுக்கு மட்டும்தான் காத்துட்டு இருக்குது. இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தமான நிறைய அவமானங்களை சந்திச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கிறீங்க. எப்ப பார்த்தாலும் அவமானங்கள், கணவன் வீட்டார்கள் ஏதாவது சொல்லிட்டு இருக்கிறாங்க, அடுத்து என்னுடைய சொந்த அம்மாவே என்னை பத்தி புரிஞ்சுக்க கூடிய முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க, என்னை எப்போதுமே ஒரு தேவையில்லாத ஒரு ப்ரெஷருக்கு ஆளாக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நீங்க உங்களாகவே செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நீங்க இது நாள் வரைக்கும் மத்தவங்களுக்காக உழைச்சிருப்பீங்க. உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு, உங்களுடைய கணவன் வீட்டாருக்கு, கணவனுக்கு அப்படியா உழைச்சிருப்பீங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு கூட நீங்க எதுவுமே செய்யாம அவர்களுக்கு மட்டுமே தான் நீங்க இருந்திருப்பீங்க. இப்போ உங்களுக்கு என்ன தேவைன்றதை நீங்க முடிவு செய்து அதை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் ஒரு வேலை இல்லாம ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி பெண்கள் இப்போ திடீர்னு உங்களுடைய அந்த நேரம் வேலை செய்ய போது, வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகக்கூடிய நேரம், கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய நேரம். சில பேர் சுயமா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா அதையும் நீங்க ஆரம்பிக்கலாம். அதற்கும் உண்டான ஒரு தகுந்த நேரமாக தான் இருக்க போகுது இந்த சிம்ம ராசி பெண்களுக்கு. இது எல்லாமே நம்ம தசாபுத்தி படி கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை பார்க்கணும். ஏன்னா சில பேருக்கு பாத்தீங்கன்னா தசாபுத்தி நடக்கிறது நல்லாவே தெரியும். ஏன்னா இப்போ ஜோதிட ரீதியாக நிறைய பேர் வந்து ரொம்பவே விழிப்பா இருக்கிறாங்க. இந்த இடத்துல இந்த தசை நடத்தினா இதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விழிப்போட இருக்கிறீங்க. ஆனாலும் அதுல உள்ள இருக்கக்கூடிய சில விஷயங்கள் மிகவும் ஆழ்ந்த ஒரு விஷயங்களாக இருக்கும். நம்ம சில விஷயங்களை ஆராய்ந்து சொல்லும் போதுதான் அதனுடைய பலன்கள் உங்களுக்கு உண்மையாக தெரியும். அதனால மேலோட்டமாக எதையும் பார்க்காமல் உங்களுடைய ஜாதகத்தை, தசாபுத்தி பலன்களை முழுவதுமாக ஆய்வு செய்து உங்களுக்கு என்ன நடக்க போகுது, எப்படி மாதிரி இருக்க போகுது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறீங்க. ஏன்னா அடுத்து உங்களுக்கு அஷ்டம சனி வருது. அதனால என்ன நடக்குதுன்றத நீங்க தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல, என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், அடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.